ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலையாள சினிமாவின் முன்னணி நடிகையான மஞ்சு வாரியர் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் நடித்துள்ளார். தமிழில் தனுஷ் நடிப்பில் வெளியான அசுரன் திரைப்படத்தில் நடித்து மிகப்பெரிய அறிமுகத்தை கொடுத்தார். அந்த திரைப்படம் இவருக்கு அடையாளமாக மாறியது. இவர் நடிகர் திலீப்பை திருமணம் செய்து விவாகரத்து பெற்றுவிட்டார். இவருக்கு மீனாட்சி என்ற மகள் உள்ளார். இந்நிலையில் மஞ்சு வாரியர் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் தான் அனுபவித்து கடந்து வந்த கொடுமைகள் குறித்து இணையத்தில் வெளியாகி தீயாக பரவி வருகிறது. அதாவது மஞ்சு வாரியர், நடிகை காவ்யா மாதவன், நடிகை பாவனா இவர்கள் மூவரும் நெருங்கிய தோழிகளாக இருந்து வந்துள்ளனர். இதில் மஞ்சு வாரியரின் கணவர் திலீப் மனைவியின் திலீப் மனைவியின் தோழிகளான காவ்யா, பாவனாவுடன் நட்பு முறையில் பழகி வந்துள்ளார். ஆனால் காவ்யா திலீப்புடன் நெருக்கமாக பழகி அவருடன் தகாத உறவில் இருந்து வந்துள்ளார். இதனை பாவனா ஆதாரத்துடன் மஞ்சு வாரியரிடம் காட்ட அவர் பதறி போய்விட்டாராம். அதன் பின்னர் உண்மை என்ன என்பதை தீர விசாரித்து திலீப்பை விவாகரத்து செய்துவிட்டார் மஞ்சு வாரியர். அவரின் மகள் மீனாட்சி திலீப் அப்பாவின் சொத்துக்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு ஆடம்பர வாழ்க்கைதான் வேண்டும் என கூறி அப்பாவுடன் தான் இருப்பேன் என கூறிவிட்டு சென்றார். இதனால் மஞ்சு வாரியர் வாழ்க்கையில் என்ன செய்வதென்றே தெரியாமல் திக்குமுக்காடி அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் வெளியில் வந்து இப்போதுதான் ஓரளவுக்கு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாராம்.